To teach is to live. இது நம்ம சேனல். வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நாம தனித்திறமை அப்படிங்கிற ஒரு கதை பார்த்தோமா? அதுல இருந்து என்ன நீதி கருத்து தெரிஞ்சுக்கிட்டோம் நாம? ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு, அதை அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ அதுல இருந்து ஒரு செயல் திட்டம் உங்களுக்காக. முதல் செயல் திட்டம், பெயர் எது செயல் எது பார்த்தோமா? பெயர் சொல் வினைச்சொல். அதுல நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற இரண்டு சொற்றொடர்களுக்கும் பெயர் சொல் எது வினைச்சொல் எதுன்னு கண்டறிந்து எழுதணும். முதல் சொற்றொடர் மரம் செழித்து வளர்ந்தது. இரண்டாவது சொற்றொடர் கயல் நடனம் ஆடினாள். இதை எழுதி பெயர்ச்சொல் வினைச்சொல்னு எழுதி எதுங்கிறத எடுத்து எழுதுங்க. அடுத்த செயல் திட்டம், சரியான விடையை தேர்வு செய்வோமா? தகுதி இச்சொல் உணர்த்தும் பொருள் எதுங்கிறத கண்டறிஞ்சு எழுதுங்க. இதே மாதிரி தான் அஞ்சு கேள்விக்கும் வினாவும் எழுதணும், விடையும் எழுதணும் உங்களோட அசைன்மெண்ட் நோட்புக்ல. முறை மாறியுள்ள சொற்களை முறைப்படுத்தி தொடர் உருவாக்குக. இப்ப முதல் சொற்றொடர் பாத்தீங்கன்னா, காட்டில் விலங்குகள் நடந்தது கூட்டம். இதை எப்படி எழுதணும்? முறையா எழுதணும்னா, காட்டில் விலங்குகள் கூட்டம் நடந்தது அப்படின்னு எழுதுவோமா? அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய மூன்று சொற்றொடர்களையும் நாம தான் என்ன செய்யணும்? முறைப்படுத்தி உருவாக்க வேண்டும். அடுத்த செயல் திட்டம், நம் தனித்திறமை கதையில் யாருக்கு எந்த பணி வழங்கப்பட்டது? அதுதான் நம்முடைய வேலை. இப்போ முதல்ல சிங்கக்குட்டி. சிங்கக்குட்டிக்கு என்ன பணி வழங்கப்பட்டது? படைத்தளபதி இல்லையா? அதே மாதிரி தான் ஆந்தை, ஆமை, முயல், கழுதை இப்படி எல்லாருக்கும் என்ன பணி வழங்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்க எழுதணும். இப்போ இடது பக்கம் இருக்கக்கூடிய படங்களை உங்களால வரைய முடியாது இல்லையா? அதனால என்ன பண்ணுங்க, அதனுடைய பெயரை தமிழ்ல எழுதிக்கோங்க. சிங்கக்குட்டி, படைத்தளபதி, ஆந்தை அப்படின்னு எழுதி அதுக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டது அப்படின்னு எழுதலாம். என்ன குழந்தைகளே, இன்றைக்கான தனித்திறமை கதை பார்த்தாகிவிட்டது. அதற்கான செயல் திட்டமும் கொடுத்தாகிவிட்டது. நாம் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.